படம் வந்து ஃபயர் மூவி. ஆக்சுவலி வந்து ரொம்ப ஃபயரான மூவி. கேர்ள்ஸ் எங்களுக்கு வேறு விதமான ஃபயர் இருக்கும், பசங்களுக்கு வேறு விதமான ஃபயர் இருக்கும். அந்த ஃபயரை பற்றி பேச வேண்டாம்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த மாதிரி ஒரு இது ஃபஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் அங்கங்கே லேக் இருக்கும். ஆனால் அதை தாண்டி என்னென்னா அந்த படத்தில் வந்து கதை, அந்த ஒரு கதை இருக்கும்ல, அந்த ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. மற்றவங்களுக்கு எப்படின்னு எனக்கு தெரியல. பட் அந்த கதை ஓரியன்டாக பார்க்கும்போது எந்த மாதிரி ஈஸியாக ஏமாறுறாங்க, எந்த மாதிரி பெண்களை தேர்ந்தெடுக்கிறாங்க ஏமாத்துறதுக்கு அப்படின்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா எல்லா விதமான பெண்களையுமே தேர்ந்தெடுக்கிற மாதிரி காமிச்சிருப்பார். ரொம்ப லோ கஷ்டப்படுற ஃபேமிலியாக இருக்கட்டும், நம்ம எல்லாருமே யோசிப்போம் காசுக்கு கஷ்டப்படுற ஒரு பொண்ணாக இருந்தால் வேறு வழியே இல்லாமல் சுச்சுவேஷனில் ஏமாந்துருவாளோ அப்படிங்கிற மாதிரி. அப்படிலாம் இல்லாமல் காட்டாமல், அந்த மாதிரிலாம் இல்லாமல் காசுக்கு கஷ்டப்படுற பொண்ணாக இருக்கட்டும், அதே ரொம்ப டேலண்ட்டாக இருக்கும் அந்த பொண்ணுமே ஏமாந்துடும். ரொம்ப இன்னசென்ட்டாக எதுவுமே வெளி உலகமே தெரியாத பொண்ணு ஈஸியாக அந்த பொண்ணை எந்த விதமாக ஏமாற்றுவாங்க அப்படிங்கிற காட்டின விதமாக இருக்கட்டும், ரொம்ப பணக்கார ஃபேமிலியாக இருக்கட்டும், டிவோர்ஸ் ஆகி இருக்கிற பொண்ணாக இருக்கட்டும், அதே விடோவாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு தனிமையில் இருக்கிற ஒரு பெண்கள் எப்படியெல்லாம் லோவாக இருப்பாங்க, அந்த லோவை எப்படி யூஸ் பண்ணிக்கிறாங்க, 5 செகண்டில் அவங்க லோவாக இருக்காங்களா இல்லையான்னு கண்டுபிடிச்சி யூஸ் பண்ணிக்கிற விதம் இருக்குல்ல, அதெல்லாம் காமிச்ச விதம்லாம் சூப்பராக இருந்துச்சு.
இது வந்து ஒரு எப்படி ஒரு அவேர்னஸ் ஃபிலிம் அப்படிங்கிற மாதிரி தான்
அவேர்னஸ் ஃபிலிம் தான். பட் எனக்கு டேரக்டர்கிட்ட கொஞ்சம் ஒரு சின்ன வருத்தம் இருக்குது. என்ன அப்படின்னா பசங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த மசாலா வந்து அதிகமாக காமிச்ச மாதிரி இருந்தது. அந்த ஃபயர் கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்கலாமோன்னு தோணுச்சு. ஏன் அப்படின்னா பயங்கர ராவாக இருந்தது, அது கம்மி பண்ணியிருக்கலாமோ.
ரொம்ப ராவா இருந்தது.
ஏன் அப்படின்னா நிறையா முகம் சுளிக்கிற மாதிரி பசங்க லைக் பண்ணுவாங்க, லைக் பண்ணுவாங்களான்னு கூட எனக்கு தெரியல. பட் பசங்க ஓகே, பட் பொண்ணுங்களாக நாங்கள் அந்த இடத்துல பார்க்கும்போது எங்களுக்கு ஒரு மாதிரியா, எங்களுக்கு ஒரு ஆக்வர்டாக ஃபீல் ஆகும்ல, ஒரு மாதிரியா கில்ட்டாக இருக்கும்ல. நம்ம ஆக்சுவலி வந்து நான் பாலா சார்கிட்டயுமே அந்த ஒரு கொஸ்டினை கேட்டிருந்தேன். பட் அவர் சொன்ன விதம் அது கரெக்டு தான். ஏன்னா நம்ம இப்போ நிறையா வெப் சீரிஸ் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம், நிறையா 365 அந்த சீரீஸ்லாம் பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம். அதே நேரத்தில் நிறையா வந்து இங்கிலீஷ் மூவிஸ்லாம் பார்த்துருக்கோம். ஸோ அதில் பார்க்காததான் இதில் காட்டிட போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாரு. ஸோ எனக்கு என்னென்னா அது ஓகே, பட் அது நம்ம மூவியாக நம்ம தேட்டருக்கு வந்து பார்க்கும்போது அது ஒரு இடத்துல முகம் சுளிக்கிற மாதிரி தான் இருக்குது. என்ன தான் நம்ம எவ்வளோ வெப் சீரிஸ் எவ்வளோ ஃபாரின் மூவிஸ் பார்த்தாலும் நம்மளோட மூவிக்குன்னு ஒரு பேட்டர்ன் வச்சுருப்போம்ல, அந்த பேட்டர்ன் கம்மி, அந்த பேட்டர்னை விட்டு வேறு ஒரு விதமாக காட்டும் போது கொஞ்சம் முகம் சுளிக்கிற மாதிரி தான் இருக்கும் கேர்ள்ஸை பொறுத்த வரைக்கும். இப்போ பசங்களை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி எதுவும் தெரில.
அப்போ ஃபேமிலியோட பார்க்க முடியாது இல்லையா?
கண்டிப்பாக ஃபேமிலியோட பார்க்க முடியாது. ஏன்னா அது ஏ சர்டிஃபிகேட் ஆக்சுவலி உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். ஏ சர்டிஃபிகேட்டு. ஸோ ஏ சர்டிஃபிகேட்டுங்கும் போது நீங்கள் ஃபேமிலியோட பார்க்க முடியாது. பட் நிறையா ஏமாந்து போகிறதா இருக்கட்டும், ஒரு அப்பா இடத்துல இருக்கிறதா இருக்கட்டும், ஒரு தாத்தா இடத்துல இருக்கட்டும், ஒரு ஹஸ்பண்டாக இருக்கட்டும், பசங்கள் எந்த அளவுக்கு அதில் அதை பார்த்து நிறையா விஷயங்கள் புரிஞ்சுக்கலாம். எந்த இடத்துல பெண்கள்கிட்ட லோவாக இருக்கிற பெண்களை வந்து நம்ம ஃபேமிலியிலேருந்து நம்ம எப்படி அடாப்ட் பண்ணிக்கணும், எப்படி அதை ஏற்றணும் மாற்றணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிறதுக்கும் நிறையா விஷயங்கள் வச்சுருக்காங்க.
இதை வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு கேர்ள்ஸுக்கு வந்து ஒரு அவேர்னஸாக இருந்தாலும் ஜென்ஸுக்கு வந்து இது மாதிரிலாம் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா
அந்த அளவுக்கு ரொம்பலாம் இதாக காட்ட மாட்டாங்க ப்ரோ. அதாவது லோவாக இருக்கிற பொண்ணுங்களுக்கு வந்து கேப்சர் பண்ணிக்கிறதும் கொஞ்சம் கஷ்டம் தான். எனக்குமே அந்த நிறைய இடத்துல வந்துட்டு டாக்டர்ஸாக காட்டும் போது கூட நானுமே ரொம்ப ஃபீல் பண்ணேன். ஏன்னா நிறைய இப்போ நான் ஹாஸ்பிட்டல் போகிறதுக்குமே கொஞ்சம் பயம் வந்துடுற மாதிரி ஆயிரும்ல, அந்த மாதிரி விஷயங்கள். ஆனால் அதெல்லாம் தாண்டி ஒரு சில விஷயங்கள் இருக்கும்ல, நம்ம இந்த மாதிரியும் இருந்திருக்கு. ஆக்சுவலி இது ஒரு உண்மை சம்பவத்தை தழுவுன படம் தான் நான் நினைக்கிறேன். எனக்கு 100% தெரியல. பட் இருந்தாலுமே இந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத காமிச்ச விதம் ரொம்ப நல்லா இருந்தது. கொஞ்சம் மசாலா கம்மி பண்ணியிருக்கலாம்.
ஓவராலாக எப்படி இருக்கு?
ஓவராலாக சொல்லணும் அப்படின்னா பயங்கரம் அப்படின்னு தான் சொல்லணும். பசங்களை பொறுத்த வரைக்கும் வேறு ஒரு ஃபயர் வரும், பொண்ணுங்களை பொறுத்த வரைக்கும் வேறு ஃபயர் இருக்கும்.